ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்னைக்கு என்ன விஷயம் கூட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன் அப்படின்னா, ரீசெண்டாக சென்னையில் நடந்த ஒரு இன்சிடென்ட் ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் தான் இருக்கும் ஆக்சுவலாக. அந்த இன்சிடென்ட்லேருந்து நம்ம லைஃபுக்கு தேவையான ரெண்டு இம்பார்ட்டன்ட் லெசனை வந்து நம்ம கற்றுக்கலாம். அதனால தான் வந்து அந்த இன்சிடென்ட்டையே உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு செகண்டில் வரப்போ மனுஷனை எப்படி மாற்றுது, அவனோட லைஃப்பையும் மொத்தமாக புரட்டி போட்டுருது. செகண்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா, யார் தப்பு பண்ணாலும் தப்பு தப்பு தாங்க, அது என் பையனாக இருந்தா என்ன, என் பையன் பண்ணாலும் அது தப்பு தான் அப்படின்னு ஒப்புக்கொண்ட தந்தை அதை எங்கே சொல்லணுமோ அதை கரெக்டாக வந்து சொல்லியிருக்காரு. என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க. வாங்க என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். சென்னையில் இருக்க ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு ஃபோன் வருது. சிவகாசியிலேருந்து ஒரு நபர் பேசுகிறாரு. இந்த மாதிரி என் பையன் வந்து ஒரு கொலை பண்ணிட்டான் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே எல்லாம் அதிர்ச்சி ஆகுறாங்க. தன்னோட மகனோட ஃபோன் நம்பரையுமே அவர் கொடுத்துருக்காரு. ஸோ அந்த ஃபோன் நம்பரை வச்சு ட்ரேஸ் பண்ணி அந்த பர்டிகுலர் பர்சனையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சிட்டு இங்கேருந்து தான் அவர் சொல்கிறாரு எதனால் வந்து கொலை பண்ணாரு, யாரை கொலை பண்ணாரு அப்படின்ட்டு. அங்கேயே சென்னையிலேயே வந்து ஒரு தம்பதி வசிச்சு வந்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேர்கிட்ட வந்து அவங்க ரெண்டு பேருக்கு இடையே வந்து கருத்து வேறுபாடு இருந்ததுனால ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. ரெண்டு பேருமே ஒரு நல்ல ஜாப்ல இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு மகள் இருக்கா. மகள் வந்து அம்மாக்கு அம்மா கூடவே போயிட்டாங்க. ஸோ அம்மா தான் வந்து அவங்களோட மகளை வந்து வளர்த்துட்டு வந்திருக்காங்க. அவங்க படிக்க வைக்கிறாங்க. ஐ படிச்சுட்டு ஒரு ஐடி கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ சிவகாசிலேருந்து வந்த ஒரு பையன், அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா ஐஏஎஸ் அகாடமியில் அவர் ட்ரைனிங் அந்த கோச்சிங் கிளாஸ்க்காக போயிட்டு இருந்திருக்காரு. அவரும் படிச்சுட்டு இருந்திருக்காரு. ஸோ ரெண்டு பேருமே காலேஜ் டேஸ்லேருந்து லவ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. கம்பெனி முடிஞ்ச பிறகும், அதாவது ஆஃபீஸ் முடிஞ்ச பிறகுமே வந்து வெளியே போகிறது, அவுட்டிங் அந்த மாதிரிலாம் வந்து இருந்திருக்காங்க. ஸோ டைமிங் வந்து கொஞ்சம் தள்ளி வரதுனால, because ஒரு ஃபோருக்கு முடியும்னு வச்சுக்கோங்களேன். எக்ஸாம்பிளுக்கு ஒரு ச ஒரு செவனுக்கு எயிட்க்கு வீட்டுக்கு வரும்போது தெரியும் இல்லையா பேரண்ட்ஸ்க்கு, ஏன் லேட் ஆகுது, ஏன் லேட்டாக வரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அவங்க வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் வந்து ஒரு பர்சனை வந்து லவ் பண்ணுறேன், அவங்க வந்து கோச்சிங் கிளாஸ் போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனாலும் அவங்க அம்மா வந்து அக்செப்ட் பண்ணிக்கலை. ஸோ வந்து சொல்லி பார்க்குறாங்க. ஏன்னா சொல்லி பார்த்தாலும் அவங்க அம்மா வந்து அக்செப்ட் பண்ணலை. அதனால அந்த பையன் கிட்ட போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீ வந்து எங்கள் அம்மா கிட்ட பேசு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பையனும் வரான். டைரெக்டாக வந்து இந்த மாதிரி பேசுகிறான், உங்கள் பொண்ணை வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் கோச்சிங் கிளாஸ் தான் போகிறேன், அது கம்ப்ளீட் பண்ணிட்ட பிறகு நான் வந்து ஐஏஎஸ் ஆகிடுவேன், உங்கள் பொண்ணை வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆனாலும் அவங்க அம்மா வந்து அக்செப்ட் பண்ணவே இல்லை. திட்டுறாங்க. ஓவராக திட்டுறதுனால அந்த கோவத்தில் வந்து என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, அந்த பையன் அவங்க அம்மாவோட கழுத்தை வந்து பிடிச்சிட்டான். பிடிச்சதுனால அவங்க அம்மா வந்து மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க. ஸோ மயக்கம் அடைஞ்சு விழுந்த தன்னோட அம்மா வந்து ஆம்புலன்ஸில் ஏற்றி கொண்டு போய் வந்து ஹாஸ்பிட்டலில் பார்க்கும்போது அவங்க அம்மா வந்து இறந்துட்டதா வந்து டாக்டர்ஸ் வந்து சொல்கிறாங்க. ஸோ உடனே இதை தெரிஞ்ச பையன் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவங்க அப்பாவுக்கு வந்து ஃபோன் பண்ணியிருக்காரு. சிவகாசியிலேருந்து தன்னோட அப்பாவுக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. ஸோ அவங்க அப்பா உடனே போலீஸ்க்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த விஷயம் தான் நடந்தது. ஒரு காதலால் தேவையில்லாமல் கோபம் வந்து அந்த கோபத்தினால இன்னைக்கு வந்து ஒரு உயிரே போச்சு. அந்த பொண்ணுக்கு பாருங்களேன், அவங்க அம்மாவும் இல்லை, தன்னோட காதலனும் வந்து ஜெயிலுக்கு போயிட்டா. அதை வந்து அந்த தந்தை வந்து சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா, எவ்வளோ நேர்மையான ஒரு மனிதராக இருந்தால் தன்னோட மகன் பண்ண தப்பையே வந்து ஒப்புக்கொண்டு காவல் நிலையத்தில் வந்து சொல்லியிருப்பாரு. கண்டிப்பாக வந்து நம்ம அவரை பாராட்டியே ஆகணும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோமா? நெக்ஸ்ட் வீடியோ என்ன போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாவது சஜஷன் இருந்தாலும் சொல்லுங்கள். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பை.